காவல்துறைக்கு திமுக அரசு போட்ட உத்தரவு. முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு தடையா? amithsha செய்த சைலண்ட் ஆபரேஷன். நீதிபதி புகழேந்தி போட்ட உத்தரவால் அலறும் திமுக. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள இந்துக்கள் விழிப்படைந்து வருகிறார்கள் என்றதும் திமுக கடும் பீதியை அடைய தொடங்கியிருக்கிறது. காரணம், திமுகவை பொறுத்தவரை காலம் காலமாக இந்து மதத்தை இழிவுபடுத்துகிறார்கள். ஆனால் இந்துக்களை ஜாதி ரீதியாக துண்டாடி அவர்களின் ஓட்டுகளை வேட்டையாடி விடுகிறார்கள். அதே சமயம் கிறிஸ்துவ முஸ்லிம் மதங்களை போற்றி வருகிறார் mk.stalin. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் பாஜக காலூன்ற தொடங்கியதும் இந்துக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட தொடங்கிவிட்டது. ஜாதி ரீதியாக துண்டாடப்பட்டு கிடந்த இந்துக்கள் மத ரீதியாக ஒன்றிணைய தொடங்கிவிட்டார்கள். அதை கருத்தில் கொண்டுதான் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் எல் முருகன் வேல் யாத்திரை நடத்தினார். அந்த வழியில் தற்போது தமிழகத்தில் உள்ள இந்து முன்னணி ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப் போகிறார்கள். இந்த மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளார்கள். காரணம், தமிழ்நாட்டில் ஜாதி பாகுபாடு இல்லாமல் அனைத்து தமிழக மக்களும் முருகப்பெருமானை வணங்குகிறார்கள். அதன் காரணமாகவே இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரிய அளவில் நடத்துவதற்கு இந்து முன்னணி திட்டமிட்டு வருகிறது. ஆனால் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு மதுரை காவல்துறையிடம் அனுமதி கேட்டபோது ஏகப்பட்ட தடை உத்தரவுகள் போட்டுள்ளார்கள். குறிப்பாக இந்த மாநாட்டில் ஒலிபெருக்கியே வைக்கக்கூடாது என்று கூறியுள்ளார்கள். அது மட்டுமின்றி முருகனின் அறுபடை வீடு அரங்கங்கள் அமைப்பதற்கும் தடை போட்டுள்ளார்கள். தமிழ் கடவுள் முருகன் என்றாலே அறுபடை வீட்டு நாயகன்தான். அப்படிப்பட்ட முருகன் மாநாட்டில் அறுபடை வீடு உருவாக்கப்பட்டு கந்த சஷ்டி கவசம் பாடாமல் இருந்தால் அது முழுமை அடையாது, அது முருகனின் மாநாடாகவே இருக்காது என்று இந்து முன்னணி குரல் கொடுத்து வருகிறது. என்றாலும் காவல்துறை திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை சிதைக்க வேண்டும் என்பதற்காக ஏகப்பட்ட தடைகளை போட்டு வருகிறார்கள். இப்படி திரைமறைவில் திமுக இருந்து கொண்டு முருக பக்தர்கள் மாநாட்டை சிறப்பாக நடத்தவிடக்கூடாது என்று திட்டமிட்டு வருவதால் தற்போது இந்து முன்னணி மதுரை உயர் நீதிமன்றத்தை நாடியுள்ளார்கள். அந்த மனுவில் தமிழ்நாட்டில் தமிழ் கடவுள் முருகனின் மாநாட்டை கூட சுதந்திரமாக நடத்த முடியவில்லை. அதனால் இந்த ஆன்மீக மாநாட்டில் திமுக அரசியல் செய்வதற்கு தடை போட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மனு மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி அமர்வில் விசாரணைக்கு வந்துள்ளது. அப்போது அவர் கூறுகையில், தமிழ் கடவுள் முருகனின் பக்தர்கள் மாநாடு என்கின்ற போது முருகன் சார்ந்த விஷயங்களை பின்பற்றுவார்கள். குறிப்பாக அறுபடை வீடு கொண்ட முருகனுக்கு அறுபடை வீடு அரங்குகள் அமைப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதோடு 10 நாட்களுக்கு முன்பிருந்தே இந்த அறுபடை வீடு அரங்கங்களை அமைத்து ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்தப்போவதாக கூறுகிறார்கள். இது போன்ற ஆன்மீக நிகழ்ச்சிகளால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதோடு காவல்துறையினர் இந்த விவகாரத்தில் தேவையில்லாத தடை உத்தரவுகளை போடக்கூடாது. குறிப்பாக ஆன்மீகத்தில் அரசியல் ஆதாயம் தேடுவதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதனால் முருக பக்தர்களின் இந்த கோரிக்கைக்கு அனுமதி மறுத்ததின் காரணம் என்பது குறித்து காவல்துறை வருகிற 9ஆம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி ஒரு உத்தரவு போட்டுள்ளார். குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை இந்து முன்னணி சார்பில் நடக்கும் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தவிடக்கூடாது, ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி தடுத்துவிட வேண்டும் என்று திட்டம் போட்டு தடை உத்தரவுகளை போட்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே காவல்துறை மூலம் இது போன்ற கட்டுப்பாடுகளை விதித்து இந்த ஆன்மீக மாநாட்டை சிறப்பாக நடத்தவிடக்கூடாது, குறிப்பாக தமிழர்கள் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டின் மூலம் ஒன்றுபட்டுவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் இது போன்ற தடை உத்தரவுகளை போட்டு வருகிறார்கள். என்றாலும் இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் தலையிட்டு காவல்துறை தடை போடுவதின் காரணம் கேட்டு அறிக்கை கேட்டிருப்பதால் திமுக தரப்புக்கு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இந்த முருகன் மாநாட்டுக்கு ஏதாவது ஒரு வகையில் குடைச்சல் கொடுத்து அதில் நடைபெற விடாமல் தடுத்து நிறுத்திவிடலாம் என்று பார்த்தால் நீதிமன்றம் அதற்கு தடை போட்டு காவல்துறையிடமே அறிக்கை கேட்டு விவகாரத்தை திசை திருப்புகிறார்களே என்று திமுக கடும் கலவரத்தில் காணப்படுகிறது. அடுத்த செய்தி, amithsha செய்ய போகும் சைலண்ட் ஆபரேஷன், ஆட்டம் காணப்போகும் திமுக ஆட்சி. இன்று மதுரையில் மத்திய அமைச்சர் amithsha பேசியது திமுகவினரின் வயிற்றில் புலியை கரைத்துள்ளது. காரணம், தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் இந்து மதத்தை இழிவுபடுத்துவதையும் தங்களது அரசியலாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் amithshaவோ இன்று மதுரையில் தான் பேச தொடங்கிய போது மதுரை மீனாட்சி அம்மனை வணங்குகிறேன், சொக்கநாதர் கள்ளழகர் திருப்பரங்குன்ற முருகனை வணங்குகிறேன், இந்த மண்ணின் நாயகராக விளங்கிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்குகிறேன் என்று சொல்லி தனது பேச்சை ஆரம்பித்திருக்கிறார். இப்படி ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் amithsha கையில் எடுத்திருப்பது திமுகவை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. அதையடுத்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mk.stalin அமித்ஷாவால் திமுகவை தோற்கடிக்க முடியாது என்று சொல்கிறார். நான் சொல்கிறேன், திமுகவை என்னால் தோற்கடிக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை தோற்கடிப்பார்கள். திமுகவை ஆட்சி பீடத்திலிருந்து தூக்கி எறிய போகிறார்கள். இந்தியா முழுக்க உள்ள மக்களின் நாடி துடிப்பை அறிந்தவன் என்ற முறையில் சொல்கிறேன், திமுகவை தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி எறிவதற்கு இப்போதே தயாராகிவிட்டார்கள். அதனால் mk.stalin கோட்டையை விட்டு வெளியேறி வீட்டுக்கு செல்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது. காரணம், இங்கு திமுக ஊழல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இந்த ஆட்சியில் மலிந்துவிட்டது. தேர்தலுக்கு முன்பு கொடுத்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குறுதிகளை mk.stalin நிறைவேற்றவில்லை. ஊழல் மட்டுமின்றி கள்ளச்சாராயத்தால் தமிழ்நாட்டு மக்கள் கொல்லப்படுகிறார்கள்.
ஜாதி பிரிவினைவாத அரசியல் காரணமாக தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார்கள். அதனால் திமுகவை amithsha வீழ்த்த வேண்டாம், தமிழ்நாட்டு மக்களே வீழ்த்த போகிறார்கள். அந்த நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எண்ணி 10 மாதத்தில் திமுகவின் கதை முடிய போகிறது என்று ஆவேசமாக பேசியிருக்கிறார் மத்திய அமைச்சர் amithsha. அவரை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் nayinar nagenthiran பேசும்போது, ஷா என்ற பெயரை சொன்னாலே திமுகவினர் எந்த ஷா வந்தாலும் திமுகவை எதுவும் செய்ய முடியாது என்று எகத்தாளமாக பேசுகிறார்கள். நான் சொல்கிறேன், இந்த அமித்ஷாவினால் தான் திமுகவுக்கு அழிவு வரப்போகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலோடு திமுகவின் கதையை முடிக்க வேண்டும் என்பதற்காக அவர் அசைன்மெண்ட் ஆபரேஷன் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஆபரேஷனில் mk.stalin ஆட்டம் காணப்போகிறார். எப்படி 1976ஆம் ஆண்டில் ஷா என்பவர் திமுக ஆட்சியை கலைத்தாரோ அதே போன்று வரப்போகிற 2026ஆம் ஆண்டில் இந்த amithsha திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டப் போகிறார் என்பதை மு.க.ஸ்டாலினுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன் என்று பேசியுள்ளார் nayinar nagenthiran. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து எந்த அரசு துறையை எடுத்தாலும் ஒரே ஊழல் லஞ்சம்தான். ஒவ்வொரு ஏரியாவிலும் திமுகவினர் கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் செய்கிறார்கள். இதை சாதாரண மக்களிடத்தில் சென்று கேட்டாலே கதை கதையாக சொல்வார்கள். அந்த அளவுக்கு திமுக ஆட்சி ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நடத்தும் mk.stalin நானும் என் குடும்பமும் தான் இந்த தமிழ்நாட்டை வழி வழியாக ஆள்வோம் என்று மார்த்தட்டுவது காமெடியாக உள்ளது. அணைய போகிற நெருப்பு பிரகாசமாக எரிவது போன்று mk.stalin ஆவேசத்தில் கொழுந்துவிட்டு எரிகிறார். அதிலும் amithsha தமிழ்நாட்டுக்குள் வந்ததும் தமிழ்நாட்டு மக்கள் டெல்லியை ஒரு நாளும் ஏற்க மாட்டார்கள் என்று இவர்கள் பேனர் வைக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை ஏற்பார்களா மாட்டார்களா என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் தெரிந்துவிடும். அதனால் mk.stalin அவசரப்பட வேண்டாம். amithsha நடத்தப்போகும் இந்த சைலண்ட் ஆபரேஷனில் உங்களது ஒட்டுமொத்த அரசியலும் சைலண்டாக போகிறது என்று பேசியுள்ளார் nayinar nagenthiran.
அமித்ஷாவை வரவேற்ற madurai aatheenam சர்ச்சையாக்கிய திமுக. மத்திய அமைச்சர் amithsha நேற்று இரவு மதுரை வந்தவர் இன்று காலை மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். இதனால் அங்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. அப்போது மீனாட்சி அம்மன் கோவிலில் அரை மணி நேரம் மனமுருகி பிரார்த்தனை செய்துள்ளார் amithsha. முன்னதாக தான் தங்கியிருந்த ஓட்டலில் இருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை நோக்கி amithsha வந்து கொண்டிருந்தவர். அந்த வழியில் மதுரை ஆதீனத்தின் மடத்தை அவர் கடந்து செல்லும் போது அந்த மடத்தின் வாசலில் madurai aatheenam அமித்ஷாவை காண நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் அமித்ஷாவின் கார் நிறுத்தப்பட்டு அவர் கீழே இறங்கினார். அப்போது madurai aatheenam அவருக்கு பொன்னாடை போர்த்தி சில பிரசாதங்களையும் ஒரு மனுவையும் அவரிடத்தில் கொடுத்தார். ஆனால் அதை அடுத்து இப்படி நடுவழியில் amithsha காரை நிறுத்தி எதற்காக அவருக்கு இவர் பொன்னாடை போர்த்த வேண்டும்? ஒரு அமைச்சருக்காக மடாதிபதி நடு ரோட்டுக்கு ஏன் வர வேண்டும்? தேவை என்றால் amithsha தான் மடத்தை தேடிச் செல்ல வேண்டும் என்று திமுகவினர் சர்ச்சையாக்கிவிட்டார்கள். இந்த நிலையில் தற்போது madurai aatheenam வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், மத்திய அமைச்சர் amithshaவை சந்திக்க வேண்டும் என்று நான் எந்தவித அப்பாயின்மெண்ட்டும் வாங்கவில்லை. என்றாலும் நாங்கள் மடத்தில் வாசலில் நின்றதை பார்த்ததும் அவரே காரை நிறுத்தினார். அப்போது அவரிடத்தில் தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சனை குறித்த ஒரு மனுவை கொடுத்தேன். இலங்கை படையினரின் தாக்குதலில் இருந்து தமிழக மீனவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கேட்டுக் கொண்டுள்ளேன். தமிழகத்தை ஆளும் கட்சியினர் இந்த கோரிக்கையை amithshaவிடத்தில் வைத்தார்களோ இல்லையோ, நான் வைத்துள்ளேன் என்று சொல்லி சர்ச்சையாக்கிய திமுகவினருக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார் madurai aatheenam.